அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, ஸ்ரீதேவிகளே, சிறந்தவர்களே, ஆதாரம் கேட்க முடியுமா? இப்போ ஒரு ஹதீஸ் போட்டாலோ எதை போட்டாலும் சிலவங்க ஆதாரம் கேட்குறாங்க. இப்போ ஆதாரம் கேட்க முடியுமா? அல்லாஹ் ஆதாரம் கேட்க சொன்னானா? அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதாரம் கேட்க சொன்னார்களா? அல்லது சஹாபாக்கள் இமாம்கள் ஆதாரம் கேட்க சொன்னார்களா? இப்போ ஆதாரம் கேட்டு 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 அமல்களை அழிச்சு போட்டுட்டாங்க. இப்போ பெரிய பெரிய ஷேக்மார்கள், பெரிய பெரிய ஆலிம்கள் கூட, அரபிகள் கூட ஆதாரம் கேட்க மாட்டாங்க. இந்த ஆதாரம் கேட்க யார் தெரியுமா? அமல் செய்யாமல் இருக்க இந்த ஷைத்தானுடைய வழியில் வந்தவங்க தான் ஆதாரம் கேட்குறாங்க. இப்போ அல்லாட்ட துவா கேட்க ஆதாரம் கேட்குறாங்க, கூட்டு துவா கேட்பதற்கு ஆதாரம் கேட்குறாங்க. அப்படி அல்லாட்ட துவா கேட்பதற்கு நீங்கள் ஆதாரம் கேட்குறீங்க? அல்லாவை ஜிக்ரு செய்வதற்கு ஆதாரம் கேட்குறாங்க, அல்லாவுடைய குர்ஆனை ஓதுறதுக்கு ஆதாரம் கேட்குறாங்க. ஏன் ஒருத்தர் மௌத்தா போனால் மௌத்தா போன வீட்டில் குர்ஆன் ஓதி குர்ஆன் ஓதுக்கு ஆதாரம் கேட்குறாங்க. குர்ஆன் ஓதினா நன்மை தானே கிடைக்கும். குர்ஆன் ஓதாமல் இருந்து எவ்வளோ முசீபத்து இல்லை. இப்போ அந்த காலத்தில் நாங்கள் சின்ன காலத்தில் எல்லா வீட்லேயும் குர்ஆன் ஓதுவாங்க, ஜிக்ருகள், செலவாத்து. இப்போ எல்லாருக்கும் முக்கியமான சூறாக்கள் பாடம். இப்போ ஒருத்தனும் குர்ஆனை பிடிக்கிறதே இல்லை. ஒரே ஃபோன்லேயும் டிவிலையும் ஊறுபலாய் தான் கழிய திரிகிறாங்க. அப்போ ஒரு கூட்டம் இந்த ஆதாரம் கேட்டு கேட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. கூட்டு துவாக்கு ஆதாரம் கேட்குறாங்க, குனூத்துக்கு ஆதாரம் கேட்குறாங்க, மௌத்தான வீட்டில் குர்ஆன் ஓதுறதுக்கு ஆதாரம் கேட்குறாங்க, அதே போன்று பராத் நோம்பு பிடிக்க ஆதாரம் கேட்குறாங்க, தராவி தொழுவதுக்கு ஆதாரம் கேட்குறாங்க, தஸ்பீ தொழுவதுக்கு ஆதாரம் கேட்குறாங்க. அப்போ அன்பார்ந்தவர்களே, அமல் செய்ய ஏன் ஆதாரம் கேட்குறீங்க? நான் கேட்குறேன். சரி, இந்த ஆதாரம் கேட்கக்கூடியவங்கள்ட்ட நான் மூணு கேள்வி கேட்பேன். முதலாவது கேள்வி, நீங்கள் குர்ஆன் ஹதீஸில் எனக்கு ஆதாரம் காட்டணும். ஒன்றாவது கேள்வி, உலகத்துக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் வந்தாங்க. இந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார பேர்களையும் குர்ஆன் ஹதீஸில் காட்டணும். முடியுமா? வேண்டிய ஒருத்தர், இந்த ஆதாரம் கேட்கக்கூடிய வேண்டிய ஒருத்தர் பெரிய ஆலிமா இருக்கலாம். ரெண்டாவது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்தில் எத்தனை நபிமார்கள் வாழ்ந்தாங்க, அந்த நபிமாரோட பேரணும் குர்ஆன் ஹதீஸ் படி தரணும். முடியுமென்னா வாங்க, அப்படி இல்லைன்னா ஆதாரம் கேட்கக்கூடாது. ஒரு துவாவை போட்டு ஆதாரம் கேட்குறாங்க, ஹதீஸை போட்டு ஆதாரம் கேட்குறாங்க. அன்றைக்கு ஒரு குர்ஆன் ஆயத்து போட்டிருந்தேன், லைன் ஷக்கர்த்தும், அதாவது லைன் ஷக்கர்த்தும் ல அசீதன்னக்கும். இந்த விஷயத்தை நான் சின்னத்தோடைய ஒருத்தர் போட்டிக்காரு, இது லைஃபான ஹதீஸாம். அவனுக்கு குர்ஆனும் தெரியா, ஹதீஸும் தெரியா, குர்ஆனை விளங்கும் தெரியா.
கேட்குற புகாரியா முஸ்லீமான்னு கேட்குறாங்க. அவனுக்கு புகாரி இமாம் எப்போ பிறந்தன்னு தெரியா, முஸ்லீம் இமாம் எப்போ பிறந்தன்னு தெரியா. புகாரி இமாம் அவங்க நபியும் இல்லை, ஒரு சஹாபியும் இல்லை, ஒரு தாபியனும் இல்லை. அதற்கு பின்னால் வந்தவங்க தான் புகாரி இமாம் அவங்க. அப்போ ஒன்றுமே தெரியா. ஒக்கமை அன்னை தேவாலே அப்பித்தி அன்னை ஏவாலே ஒத்தனை ஆதாரம் கேட்டதோடே எல்லாம் ஆதாரம் கேட்குறேன். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, மார்க்கத்தை அழிக்க வானாம், இஸ்லாத்தை அழிக்க வானாம். ஆதாரம் கேட்டு கேட்டு அமல்களை அழிச்சு போட்டுட்டீங்க. இப்போ ஒருத்தரும் அமல் செய்கிறாங்க இல்லை, ஒருத்தரும் அமல் செய்கிறதில்ல, ஒத்தனும் குர்ஆன் ஓது இல்லை, இப்போ கூட்டுத்துவா கேட்கல. பலஸ்தீனுக்கு எவ்வளோ அடி, முஸ்லீம்கள் எவ்வளோ கஷ்டப்படுகிறாங்க, இருபது லட்சம் மக்கள் கஷ்டப்படுகிறாங்க. அந்த மக்களுக்கு துவா செய்கிறாங்க இல்லை, துவா செஞ்சாலும் துவா கபூலாகுது இல்லை, ஏன் ஒற்றுமை இல்லை. இந்த மார்க்கத்தை ஷைத்தானிக்கான் தானே அல்லாஹ் இடத்துல சவால் விட்டு வந்திருக்கிறான். உன்னுடைய அடியார்களை வழிகெடுப்பேன், பாவத்தின் பக்கம் இழுப்பேன். ஷைத்தான் முதல்ல குடும்ப உறவுகளை பிரிப்பான். அப்படி பிரியாட்டி ஊர் மக்களை பிரிப்பான். எப்படி பிரிப்பான்? கொள்கையால் பிடிப்பான். எப்படி பிடிப்பான்? அவங்க தௌஹீது, இவங்க ஜமாத்து, அவங்க தரீக்கா அப்படின்னு சொல்லி கொள்கையால் பிடிப்பான். எந்த அளவுக்குன்னு சொன்னால் அது அவங்களோட தொழுகை, இது இவங்களோட தொழுகை இல்லையா? அமல்களின் மூலமாக, ஜிக்கர்களின் மூலமாக அவங்கள பிரிப்பான், தொழுகையின் மூலமாக அவங்கள பிரிப்பான். எந்த அளவுக்குண்டா உம்மா காதிரியா, வாப்ப ஷாதிலியா, மகன் ஒரு மாதிரி, ஆச்சி சோம்பரி, அப்பச்சி don't worry, கடைசிக்கு எல்லாரும் சேர்ந்து நரக கறியத்தான் தின்னவாகும். அதனால் நீங்கள் மார்க்க விஷயங்களில் பிளவுபடவானாம், முரம்படவானாம். உங்களுக்கு எது நல்ல படுகுதா அதை செய்யுங்கோ, எது பாவம்னு படுகுதா அதை விட்டு விடுங்கோ. அல்லாஹ் ரஹ்மத்து செய்வான்.